ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் என் நண்பன் ஒரு கிளிப்பிள்ளை ஒன்று கொடுத்தான். அந்த கிளிப்பிள்ளை என்னென்னா, அது ஒரு டிஜிட்டல் கிளிப்பிள்ளை. அந்த கிளிப்பிள்ளையை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து கரண்ட்டு கொடுத்து வளர்த்திக்கிட்டே இருக்கேன். அந்த கிளிப்பிள்ளை என்னென்னா, நம்ம என்ன வேலை செய்யணுமோ அதை எங்கே கிளிக் பண்ணணும், எதை என்ன பண்ணணும், காப்பி பண்ணணுமா, பேஸ்ட் பண்ணணுமா, இப்படி ஒரு ப்ரோக்ராம் பண்ணி வச்சிட்டோம்னா அது மாட்டி ஆட்டோமேட்டிக்காக அது செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு ப்ரோக்ராம் தான் இப்போ நான் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு சில டேட்டாஸ் வந்து காப்பி பண்ணி எக்ஸலில் போடணும் அப்படின்னு சொன்னதுனால ஆட்டோமேட்டிக்காக அந்த கிளிப்புள்ள இப்போ பாருங்கள், இங்கே பேஸ்ட் பண்ணி ரேப் டெக்ஸ்ட் ரேப் டெக்ஸ்ட் கொடுத்துருச்சா? இப்போது சேவ் பண்ணிடுச்சு. அடுத்தது இந்த குரோமுக்கு போகணும். குரோமில் ஓப்பன் பண்ணி நெக்ஸ்ட் பேஜுக்கு ஆட்டோமேட்டிக்காக போய் ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செலக்ட் பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிடுச்சு. இந்த கடைசி வரைக்கும் செலக்ட் பண்ணணும். ஓகே, செலக்ட் ஆகிடுச்சா? இது காப்பி ஆகி மறுபடியும் இங்கே வந்து பேஸ்ட் பண்ணதுக்கு கீழே இது பேஸ்ட் ஆகணும். பேஸ்ட் ஆகிடுச்சா? இப்போது கீழே வரும் பாருங்க. அடுத்தது என்ட்ரு. ஓகே, பீம்சென். இப்போ அடுத்தது இது சேவ் பண்ணியாச்சு. எக்ஸல் வந்து சேவ் ஆகிடுச்சு. மறுபடியும் குரோமுக்கு போயிட்டு ஆ செலக்ட் ஆகும். ஃபுல்லாக செலக்ட் ஆகிருக்கா? இப்போ இன்னொரு பேர் ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ இந்த கடைசி வரைக்கும் செலக்ட் பண்ணணும். அந்த கடைசி வரைக்கும் செலக்ட் ஆகிட்டு மறுபடியும் எக்ஸலில் போய்ட்டு பேஸ்ட் ஆகணும். இப்போது இங்கே பேஸ்ட் ஆகிடுச்சு. மறுபடியும் கீழே வருது ரேப் டெக்ஸ்ட். இப்போ ரேப் டெக்ஸ்ட் ஆகிடுச்சு. கடைசிக்கு வரணும். அப்புறம் ஒரு என்டர் ஆகணும். ஓகே, ஆகிடுச்சா? மறுபடியும் இதே ரொட்டீன். இப்போ சேவ் ஆகிடுச்சு. இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த எனி டெஸ்கோ அந்த மாதிரிலாம் எதுவுமே போடல. இது ஒர்க் ஸ்பேஸ் மேக்ரோ அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர். இந்த சாஃப்ட்வேரை என் நண்பன் எனக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கொடுத்தான். இன்னமும் நான் அந்த சாஃப்ட்வேரை மெயின்டைன் பண்ணி இப்போது இந்த வேலையை இது என்னென்னா கண்டினியூஸாக பண்ணணும். என்ன ஒர்க்னா, இப்போ பாருங்கள், இந்த க்ரோம் ஓப்பன் பண்ணது சொல்கிறேன். இப்போ நான் சில டேட்டாஸ் வந்து நெட்லேருந்து எடுத்துகிட்டு இருக்கேன். அதை வந்து ஒரே மாதிரி டேட்டா தான், அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும், அவ்வளோதான் ஒர்க்கு. ஸோ இப்போ இந்த க்ரோம் ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜுக்கு போகணும், அவ்வளோதான். இது நெக்ஸ்ட் இருக்கா, அடுத்த பேஜ், அடுத்த பேஜ், அடுத்த பேஜ், மொத்தம் தொண்ணூத்தெட்டு பேஜ் இருக்குது. இப்போ நாற்பத்தி ரெண்டு பேஜ் முடிச்சிருச்சு. நான் ஃபஸ்ட் பேஜ் மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு ஃபீட் பண்ணேன். அதுக்கு அடுத்தது அதுவே தொண்ணூத்தெட்டு பேஜ் வரைக்கும் நம்ம அந்த இதில் வந்து தொண்ணூத்தெட்டு பேஜ்னா தொண்ணூத்தெட்டு டைம் அந்த மாதிரி பண்ணணும்னு ஃபீட் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம நான் ஸ்டாப் பண்ண பண்ணுற வரைக்கும் நீ அதே பண்ணிட்டு இருக்கணும் அந்த மாதிரியும் ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் அதில் இருக்குது. இதுதான் ஒர்க் ஸ்பேஸ் மேக்ரோவுடைய செயல்பாடுகள். ஓகே, சிஸ்டம் வச்சுருக்கிறவங்க எனக்கு வந்து கண்டினியூஸாக ஒரே மாதிரி ஒர்க் தான், திருப்பி திருப்பி காப்பி பேஸ்ட் பண்ணுற வேலை இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த சாஃப்ட்வேர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள், இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறேன். அமௌண்ட்டு தான்.